வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். TRB வந்து யூஜிடிஆர்பிக்கான ரிசல்ட் விட்டுருந்தாங்க. அப்புறம் CV வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் CV வந்து நாலு சப்ஜெக்ட் வச்சுருக்காங்க. மேக்ஸு, பாட்னி, சுவாலஜி, ஜியாகிரஃபி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன முக்கியமாக சிவிக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேங்க, பார்க்கலாம் வாங்க. நம்ம TRB அஃபீஷியல் வெப்சைட்டில் அந்த எப்பயுமே நியூஸ் வந்துச்சுன்னா அது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்மளுக்கு certificate வெரிகி verification சம்மந்தமாக TRB வந்து நம்மளுக்கு இங்கே கீழே கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. இந்த CV ரேஷியோ வந்து one is to one point two five இருக்குது. அதாவது நூறு போஸ்டிங்னா நூற்றி இருபத்தஞ்சி பேரை கூப்பிடுவாங்க. இதை லாஸ்ட்டு கட் ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மார்க்கில் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் இருந்தாங்கன்னா அங்கே எல்லாத்தையுமே சான்றிதழ் சரிபார்க்க கூப்பிடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு certificate verification வந்து call letter நம்மளோட டேஷ்போர்டில் இருக்குங்க. அதை எப்படி பார்க்கணும்னு சொல்லி பின்னாடி கொடுக்க உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ வெளியில் நம்மளுக்கான சர்டிஃபிகேட் கிடையாது, இந்த இடத்துல தான் அவங்களே சொல்லிருக்கிறாங்க. நானும் சரியாக பார்க்கலைங்க. அப்புறம் சரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஒழுங்காக படித்து பார்க்கும்போது தான் பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கேண்டிடேட்டு டேஷ்போர்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அங்கே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான call letter இருக்கும். ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்குங்க. நீங்கள் இப்போயே அந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சு, முக்கியமான விஷயம் ஹால் டிக்கெட்டு அப்ளிகேஷன் எடுத்து வச்சுருங்க. அப்ளிகேஷன் எடுத்து வச்சுட்டு அங்கே என்னென்ன இருக்குதோ, அங்கே என்ன ஃபோட்டோ இருக்குங்களோ அதே இங்கே நம்ம I D data biodata form, I D certificate form இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே ஃபோட்டோ ஒட்டணும். கெசட்டட் ஆஃபீஸ்கிட்ட சைன் வாங்கணும். ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு போகணும். எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக பார்த்துக்குங்க. இல்லைனாலும் ஏன்னா இது லைஃப் டைமுங்க. அங்கே போய் நீங்கள் இல்லைனா அங்கே ஒரு TRB அந்த உள்ளார என்ட்ரன்ஸ் ஆனே உங்களுக்கு ஒரு மாதிரி பயத்தை வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. ஒரு நம்ம ஸ்கூல் பசங்களோட இன்னும் ரொம்ப கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் போகும்போது அந்தளவுக்கு பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த பயந்துட்டு பதட்டப்படாதீங்க. அதுக்கோசரம் இங்கேயே எல்லாம் நீங்கள் த சரியாக எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை பார்த்துங்க. இங்கே உங்கள் கேண்டிடேட் டேஷ்போர்டில் உங்களுக்கான call letter இருக்கும், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ரெண்டு அனெக்சர் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து பயோடேட்டா ஃபார்முங்க. ஃபஸ்ட்டு அனெக்சர் வந்து பயோடேட்டா ஃபார்மு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டி ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். இது வந்து அனெக்சர் டூ சொல்கிறாங்க. ரெண்டுமே நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, இங்கே TRB வெப்சைட்டில். அதனால் நீங்கள் இங்கே பாரு, இங்கே கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பயோடேட்டா ஃபார்ம் அனெக்சர் ஒன்று, அனெக்சர் டூ வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். நீங்கள் ரெண்டையும் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. காம்பிட்டு அங்கே அங்கே ரெண்டு காப்பி கொடுக்குங்க. நீங்கள் ஒரு காப்பி எடுத்து வச்சுங்க. இன்னும் கூட ரெண்டு எடுத்து வச்சுங்க. ஏன்னா தப்பு பண்ணுவீங்க, அது சகஜம்தான். அதனால் அது நீங்கள் போய் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் கரெக்ஷனால கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் கரெக்ஷன் இல்லாமல் நீங்கள் தப்பாக இருந்துச்சுனாலும் சரி அதனால் தேவைக்கு அதிகமாகவே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அடித்து எடுத்துகிட்டு போகாதாங்க, ஒயிட்னர் வைக்காதீங்க, கரெக்ஷன் எதுவும் பண்ணாதீங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் உடனே அடுத்ததும் பார்த்திக்குங்க. நீங்கள் எம்டி ஃபார்மேட்டும் எடுத்துகிட்டு போயிங்க. ஏதாச்சும் இன்கேஸ் அங்கே ஏதாச்சும் தப்பாக இருந்தால் மாற்றிக்கலாம். அதே மாதிரி கெசட்டட் ஆஃபீஸர் லிஸ்ட்டு இருக்குங்க. அதை நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட சைன் வாங்க. நீங்கள் யாரோ ஒருத்தர் க்ரீனிங்கில் போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிடாதீங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்களே இருக்குது உங்களுக்கு. இங்கே நீங்கள் நெட்லேயே சை சர்ச் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் கெசட்டட் ஆஃபீஸரு, யார் யாரெல்லாம் சைன் போடலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன போஸ்டிங்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன போஸ்டிங்கு எல்லாமே இங்கே ஆன்லைன்லேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை யார்கிட்ட வாங்குறதுன்னு தெரிலனா நீங்கள் மினிமம் அந்த வந்து பே ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லெவலுக்கு மேலே வாங்கணுங்க. நீங்கள் higher secondary school head master, assistant professors இல்லைனா இங்கே இப்போ லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸ் இருந்தால் பிடிஓ, இல்லைனா தாலுக்கா ஆஃபீஸ் இருந்தால் தாசில்தார், உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாம் கவர்மெண்ட் டாக்டர், சர்ஜன், அதாவது சர்ஜிக்கல் லெவல் குறையாம அது சிவில் சர்ஜன் சொல்லுவாங்க, அந்த லெவலுக்கு மேலே வாங்கிக்கிறங்க. அதனால் எல்லா ஊர்லேயுமே இப்போ எல்லாம் இருப்பீங்க. இல்லைனாலும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்கிட்ட இவங்க மாதிரி ஆள்கிட்ட வாங்கிக்கோங்க, சரிங்களா? அதை வந்து நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்க தேவையில்ல. ஆனால் அதை நீங்கள் இந்த கெசட்டட் ஆஃபீஸர் அவங்க எலிஜிபிள் தானே சொல்லிட்டு அதை பார்த்துக்குங்க. சரி, ஓகேங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா இப்போ இப்போ அந்த முக்கியமான ரெண்டு ஃபார்ம்லேயுமே கெசட்டட் ஆஃபீஸர் சைன் வாங்கணும். அதுக்கோசரம் தான் இந்த லிஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணி பார்த்துட்டு யாரெல்லாம் எலிஜிபிள்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இப்போ அடுத்த முக்கியமான விஷயங்க, உங்களுக்கு நாலு சப்ஜெக்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபேஸில் விட்டுருக்குறாங்க. இது ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, இதில் மேக்ஸுக்கு இந்த ரெண்டு நாள் விட்டுருக்குறாங்க, முப்பது முப்பத்தொன்னுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த இதிலே கொடுத்துருக்குறாங்க. அந்த பயோடேட்டா ஃபார்ம்லேயே, அதாவது எந்த கே எந்த ரேங்க்லேருந்து எந்த வரைக்கும் இவங்க ஃபஸ்ட் நாளுன்னு சொல்லிட்டு CV லிஸ்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவங்க நீங்கள் உங்கள் இதுக்கு என்றைக்குன்னு பார்த்துருங்க. அதே மாதிரி முன்ன வந்து TRB போர்டில் தாங்க எல்லா இதுவுமே ப்ராசஸ் certificate verification நடந்துகிட்டு இருந்துச்சு. கவுன்சிலிங் தான் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் இந்த டைமு இப்போ TRB போர்டில் இதே நடத்தலைங்க. certificate verification எல்லாமே இங்கே பாருங்கள், சேட்பட்டில் இது வந்து விருகம்பாக்கம், அசோக் நகர், இது சேட்பட், இது வந்து Madras Christian Madras Christian college M C C அங்கே நடக்குதுங்க. அதனால் ஏரியாவில் புதுசாக இருக்குது நிறையா. இப்போ வந்து முன்னெல்லாம் கோயம்பேடு போய் டக்கு டக்குன்னு போயிட்டு இருந்தீங்க. இப்போ கிளாம்பாக்கம் போவோம். ஏரியா தெரியலனால நீங்கள் யாராச்சும் தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரெயினில் போங்க, இல்லைனா வண்டி கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வண்டி கூட ஏற்பாடு பண்ணி போங்க. அங்கே போய் அலைச்சல் வேணாம், டிராஃபிக் அதிகமாக இருக்குங்க. அதனால் மொதல் நாளே போயிருங்க. இது உங்களுக்கு வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அவங்க லேட்டாக போனால் ஒரு சில இதில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் இது வந்து நீங்கள் அங்கே போய் எதுவும் சொல்லிகிட்டு இருக்காதிங்க, லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸு கிடைக்கல, மிஸ் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்ட்டு. உங்களுக்கான டேட்டு டைம் கொடுத்துட்டாங்க.
அந்த டைமில் அங்கே இருக்கிற மாதிரி போயிருங்க. ஒன்று ஒரு நாளுக்கு முன்னாடி பார்த்தோன்னா தப்பு கிடையாது. ஒரு ரூம் எடுத்து கூட அதை ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ஃப்ரெஷ் ஆகிட்டு பக்கமாக போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்தந்த ஏரியாவுக்கு போயிருங்க. கண்டிப்பாக டிராஃபிக் இருந்துச்சுன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் முன்னாடியே அட்வான்ஸாக போயிருங்க. சரிங்க, இப்போ நான் உங்களுக்கு டேஷ்போர்டு எப்படி பார்க்குறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த T R B வெப்சைட்டில் அப்ளை ஆன்லைன் இருக்குங்க. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். உங்களோட பாஸ் யூசர் ஐடி போடுங்க. இதுதாங்க டேஷ்போர்டு. இந்த இடத்துல தான் உங்கள் call letter வந்திருக்கும். தமிழ் மேஜருங்க, அதனால் எங்களுக்கு இன்னும் விடலை. ஆனால் மீதி நாலு மேஜருக்குமே இந்த இடத்துல தான் இதுதாங்க டேஷ்போர்டு நம்மளுக்கு இங்கே விட்டுருப்பாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். கிளிக் பண்ணால் இங்கே இப்போ உங்களுக்கு அந்த call letter certificate verification இருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மெயிலில் ஒரு போட்டு வச்சுருக்கோம், பென்ட்ரைவ் போட்டுருங்க, பிரிண்ட்டை போட்டு வச்சுருப்பீங்க. இன்னொரு காப்பி அப்ளிகேஷன் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ அந்த ப அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து அனெக்சர் ஒன்றுங்க. இது வந்து அனெக்சர் ஒன்று. இது வந்து பயோடேட்டா ஃபார்முங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு, two copies must be submitted at the time of C V. நீங்கள் ரெண்டு காப்பி கேட்டிருக்கிறோம். அதனால் இந்த பயோடேட்டா ஃபார்மை ரெண்டு காப்பி போட்டுருங்க. சரி, அடுத்ததாக இந்த பாஸ்போர்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் என்ன இருக்குதோ அதை போடுங்க. இங்கே ஒட்டி நீங்கள் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும், சரிங்களா? அவர்கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு அவர் சீலை குத்திருங்க, க்ரீனிங்கில் போட சொல்லுங்கள். ஓகே, அடுத்தா அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு க்ரீனிங் வாங்கிட்டு போய் வாங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் வச்சுட்டு சர்டிஃபிகேட் வச்சுட்டு இந்த இதை ஃபில் பண்ணுங்கள். இதில் தப்பு பண்ணிடாதீங்க. அவங்க கண்டிப்பாக பார்த்தாங்களா கொஞ்சம் திட்டவே செய்வாங்க. கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் போட்டுருங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கால் லெட்டரில் CV லெட்டரில் இந்த நம்பரும் டேட்டும் கொடுத்துருப்பாங்க, அதை போட்டுருங்க. ரோல் நம்பர் பார்த்துங்க. இங்கே ரோல் நம்பர் ஒன்று, அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று தனியாக பார்த்துங்க. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனில் இருக்கிற நம்பர் இது, ரோல் நம்பர் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துருக்கு, ஹால் டிக்கெட்டு அதை பார்த்துக்குங்க. நீங்கள் hall ticket application plus original டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு அட்டஸ்டேஷன் செல்ஃப் அட்டஸ்டேஷன் தான் கேட்பாங்க மேக்ஸிமம். ரெண்டு ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு போயிருங்க. மூணு செட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு ஒன்று வித்தவுட் அட்டஸ்டேஷன் வச்சுருங்க. ஏன்னா திடீர்னு அவங்க ஏதாச்சும் சேஞ்ச் பண்ண சொன்னாங்களா அங்கே போய் நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்காதிங்க. நீங்கள் உங்கள் சப்போர்ட்டுக்கு யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு கூட்டிகிட்டு போங்க. நீங்களே எல்லா இடத்துலையும் ஓடி அலைஞ்சிட்டு இருக்க தேவையில்ல. ஏதாச்சும் நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா அவங்களே ஜெராக்ஸ் போடுற மாதிரி ஒரு ஹெல்ப்புக்கு ஆளை கூட்டிகிட்டு போயிருங்க, தப்பே கிடையாது. அடுத்து அந்த பேர் போட்டுருங்க. ம முகவரி உங்களுக்கு அப்ளிகேஷன் எது உங்களுக்கு எது பண்ணாலுமே அப்ளிகேஷன் என்னவே அதுதாங்க உங்களுக்கு. சரி, அடுத்தா ஆண் பெண் பார்த்துருங்க. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு யாரும் அதை டிக் அடிக்க சொல்லிருக்கிறாங்க. நீங்கள் வெறும் பேர் மட்டும் எழுதிட்டு இருக்காதீங்க. அவங்க சைடில் என்ன என்ன கேட்டகிரியோ, தந்தைனா டிக் அடிங்க, இல்லைன்னா கணவனா டிக் அடிங்க. யாராச்சும் அதுக்குன்னு எல்லாமே டிக் அடிச்சிடாதீங்க. நீங்கள் இங்கே எது எழுதுறீங்களோ அதுக்கு போட்டுருங்க. அதுதான் பிறந்த தேதி டென்த்து சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குதோ அது படி போட்டுக்குங்க. அடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போட்டுருங்க, இனம் போட்டுருங்க. அடுத்ததாக நீங்கள் இங்கே யார் பேரில் இருக்குதோ அவங்க பேரில் மேக்ஸிமம் எல்லாருமே தந்தை பேரில் தான் வச்சுருப்பாங்க. சரி, ஓகேங்க. அடுத்தா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் கொடுத்தாங்களோ அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட பதவி மற்றும் அலுவலக முகவரி வரும். அங்கே சர்டிஃபிகேட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்ன இருக்கோ அதை போட்டுருங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட் நான் community certificate number, issue date இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அப்ளிகேஷன் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிருங்க ஃபில் பண்ணுறதுக்கு. இது வந்து கல்வி தகுதிகள், இந்த இதை முக்கியமாக பார்த்துக்குங்க. அவன் ஒரு கட் ஆஃப் டேட்டு கொடுத்துருக்குறான் பாருங்க. இந்த தேதியில் கல்வி தகுதி முடிச்சிருக்கணும். இங்கே கரண்டில் படிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் எழுதிட்டு அங்கே போய் நீங்கள் certificate verification பண்ணால் அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இதை பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் நீங்கள் க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நீங்கள் வேண்டாம். இது நீங்கள் இந்த கல்வி தகுதியில் அந்த crucial date cut off date வச்சுருக்குறாங்க, அதை நீங்கள் எல்லாமே வச்சுருக்கணும். மற்றபடி இது அப்ளிகேஷன் உங்களுக்கு இதே போட்டிருக்கீங்க. டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஎடு இது எல்லாமே அப்ளிகேஷனில் இருக்குது. அப்படியே பார்க்குறீங்க, எழுதுறீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பொறுமையாக பண்ணுங்கள், அவசரம் வேண்டாம். அதே மாதிரி சர்டிஃபிகேட் டீட்டெயிலும் தெளிவாக போடுங்க. அந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட்டும் நீங்கள் தெளிவாக போடுங்க. நீங்கள் ஆர்ட்ஸ் மேஜராக இருந்தால் சோசியல் சயின்ஸ் போடுங்க, சயின்ஸ் மேஜராக இருந்தால் மேக்ஸ் போடுங்க. அதை மாற்றி போட்டுறாதீங்க. என்ன கேட்குறாங்களோ அந்த இதை டேட்டா தனியாக கொடுத்துருங்க. இது வந்து ஸ்கூல்லுங்க சர்டிஃபிகேட்டில் பார்ட் ஒன் இது அப்ளிகேஷன்லேயே எழுதிருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு அப்ளிகேஷன் இருந்துட்டு அப்படியே ஃபில் பண்ண வேண்டியதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து உங்களுக்கு பிஏ, பிஎடு ஆறது பிஎஸ்சி, பிஎடு இங்கே அது எல்லாமே ஒன்றில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் இந்த எல்லாமே நீங்கள் தமிழ் படிச்சிருந்தா அது பேர் Tamil eligibility. English medium English subject மட்டும் இது வராதுங்க, மீதி எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அங்கே போய் மாற்றி கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அந்த பர்சன்டேஜ் வரைக்கும் போட சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்து கொடுத்துக்குங்க. அதே மாதிரி இப்போ இப்போ இருக்கிற பிரச்சனை இவங்களுக்கு தாங்க. கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டியாக என்ஓசி வாங்கினா இன்னும் ஒரு நாளாக ரெண்டு நாளாக தான் இருக்குது. அதை சீரியஸ்னஸ் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணி ஆள் ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி டக்குன்னு வாங்குற வழியை பாருங்கள்.
சரிங்க, அடுத்ததாக இங்கே டீ டீச்சிங் லைன் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க இதை ஃபில் பண்ணுவீங்க. இது வந்து கேஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லா இதுவுமே டெக்ளரேஷன் படித்து பார்த்துட்டு நீங்கள் ஓகே கொடுங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே தெளிவாக சொல்லிட்டேன் பாருங்கள். அடித்தல், திருத்தல், ஒயிட்னர் கொண்டு அடித்தல் போன்றவை கூடாது. தேவை ஏற்படும் இணையதளத்தில் புதிய படிவத்தை தயாரிக்க சொல்லவும். அவ்வளோதான், அங்கேயே சொல்லிட்டாங்க. போட்டுட்டு சைனு நீங்கள் பாட்டு ஏதோ ஒன்று போட்டுட்டு இருக்காதீங்க. அப்ளிகேஷனில் என்ன சைன் இருக்குதோ அதை போடுங்க. ஒரு சில பேர் ரெகுலராக வேறு சைன் பண்ணுவாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது இந்த இடத்துல. இது இது வரைக்கும் முடிச்சுட்டு அந்த CV கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்றைக்கு தேதி இருக்கோ அன்றைக்கி அங்கே சிவிக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க செக் பண்ணிவிட்டு. அப்போ நீங்கள் நீங்கள் உங்கள் ச திருப்பி நான் இதெல்லாம் வாங்கிட்டு சொல்கிறாங்க, அதை இப்போயே போட்டுருங்க. உங்கள் சர்டிஃபிகேட்லாம் தனியாக வாங்கிட்டு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அங்கே ஒரு ஒரு டீமாக போட்டிருப்பாங்க. அந்த கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு டேட்டா செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதனால் பார்த்துக்குங்க. சர்டிஃபிகேட் நம்பர் ஒன்று ரெண்டு போட்டு வச்சுக்கோங்க, மிஸ் ஆகிடக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. பென்சிலில் போட்டு வச்சுக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது அனெக்சர் ஒன்று முடிஞ்சு போச்சு. அடுத்து அனெக்சர் டூ பார்க்கலாம். இது வந்து அனெக்சர் டூங்க. இது வந்து அனெக்சர் டூ. இது வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். இது எத்தனை காப்பி கேட்டிருக்காங்க? ரெண்டு copy must be submitted at the time of C V. அங்கே நீங்கள் தெளிவாக போட்டிருக்காங்க, ரெண்டு ரெண்டு காப்பிங்க. நீங்கள் இன்னும் கூட ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு போயிருங்க. ஒன்று ஃபில் பண்ணி ஒன்று பண்ணாமல் விடுங்க. அவங்க அங்கே என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு குழப்பமும் இல்லை. டக்கு டக்குன்னு ப்ராசஸ் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் பத்து நிமிஷத்தில் உங்கள் CV முடிஞ்சிருங்க. அங்கே போய் வீணாக பதட்டப்படுத்திக்கிட்டு அவங்களையும் டென்ஷன் படுத்திகிட்டு இருக்காதிங்க, சிரமமாக போயிடும். சரி, அடுத்து அவங்க call letter இருக்கும். அந்த டேஷ்போர்டில் போய் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் call letter C V number, C V date போட்டு வச்சுக்கோங்க. ரோல் நம்பர் போடுங்க. உங்கள் அப்ளிகே எல்லாமே அப்ளிகேஷன் வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எங்கேயுமே அலைய தேவையில்ல, டக்குன்னு ஒரே இதை முடிச்சிடலாம். உங்கள் பேர் போட்டுருங்க. இங்கே வந்து உங்கள் ஸ்பெசிமன் இதை வந்து உங்கள் சைன் போடுறீங்க பார்த்தீங்களா, அதை மூணு டைம் போடுறீங்க, அவ்வளோதான். இங்கே மூணுமே உங்கள் வந்து சைன் ஸ்பெசிமன் சிக்னேச்சர் போடுறாங்க. உங்கள் சைனை மூணு டைம் போடுறீங்க, அவ்வளோதாங்க. போட்டுட்டு இங்கே வந்து கெசட்டட் ஆஃபீஸர் வந்து போட்டிருக்காங்க. வித்து சீலோடு வாங்கணுங்க. நீங்கள் பாட்டு சைன் போட்டு அப்படியே வந்துடாதீங்க. அவங்க சீலோடு கேட்குறாங்க. நேம் எழுதணும், பேர் எழுதணும், அதுக்கப்புறம் அவர் சைன் போடணும், பேர் எழுதணும், சீல் வைக்கணும். அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இங்கே இங்கே நீங்கள் திருப்பி இங்கே ஆறு கலரில் சைன் போட்டுறாதீங்க. இங்கே வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, to be signed before the verification officer during C V only. இங்கே CV அப்போ தான் இந்த கட்டத்தில் நீங்கள் போடணும். இந்த இடத்துல நீங்கள் CV அப்போ தான் சைன் போடணும். அவசரப்பட்டு இப்படியே போட்டுறாதீங்க. இங்கே மூணு சைன் இப்போ நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி இங்கே நீங்கள் மூணு சைனை நீங்களே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இது வந்து இங்கே போகும்போதே நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோ ஒட்டிட்டு யாருங்க கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நேமு சீல் வச்சு வாங்கி அங்கே சைன் போட்டு வாங்கினுங்க. க்ரீன் இங்கில் வாங்குங்க மறக்காமல். அதே மாதிரி இது வந்து இந்த சி இது கீழே இல்லை, இந்த பார்ட்டு கீழே எல்லாமே இது இதுங்க CV டைமில் தாங்க உங்களுக்கு.
இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து CV டைமில் தான், இதுக்கான வேலை இப்போ கிடையாது. அவ்வளோதான். இது வந்து ரெண்டு ரெண்டு காப்பி வச்சுக்கோங்க. ப்ளஸ் அப்ளிகேஷன் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க, ஹால் டிக்கெட்டையும் எடுத்துகிட்டு போங்க. அங்கே போய் உங்கள் கூட ஒரு ஆள் கூட்டிகிட்டு போங்க. மொத்தம் ரெண்டு ரெண்டு செட்டு எதாக இருந்தாலும் சரிங்க. ஒரு செட்டு மட்டும் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு வைங்க, மீதி ரெண்டு வந்து வித்தவுட் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு வச்சுருங்க. செல்ஃப் அட்டஸ்டேஷன்னா செல்ஃப் அட்டஸ்டேடுன்னு எழுதி, இல்லைன்னா சுய சான்றொப்பம் இடப்படுகிறது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போட்டுருங்க. அவ்வளோதான். சைன் போட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு செட்டு ரெண்டு செட்டு போடாமல் எடுத்துகிட்டு போயிருங்க. அவங்க என்ன கால் லெட்டரில் வச்சுருக்கிறாங்களோ அந்த ஆர்டர் நம்ம எடுத்துகிட்டு போவோம். அங்கே சிவியில் கண்டிப்பாக அவங்க ஆர்டர் வேறு ஆர்டர் மாற்றுவாங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறோம், இங்கே பாருங்கள். எப்பயுமே ஒரு எக்ஸாம் வந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பு அதிலே கொடுத்துருப்பாங்க என்னென்ன பண்ணுன்னு சொல்லிட்டு. எக்ஸாம் முடிஞ்சது, டென்டேட்டிவ்க்கு விட்டாங்க, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வச்சாங்க, ஃபைனலுக்கு விட்டாங்க, ரிசல்ட் விட்டுட்டாங்க. அடுத்த certificate verification இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்கள். இங்கே உங்கள் அப்ளிகேஷனே இருக்குது, இதில் எப்படி கூப்பிடுன்னு சொல்லிட்டு. அதனால தான் அதுக்கு தகுந்த மாதிரி எப்பயும் கூப்பிடுவாங்க உங்களுக்கு. இந்த கால்குலேஷன் ஷீட்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் யூஜி பிஜிலாம் மார்க்லாம் எழுதி வச்சுட்டு பர்சன்டேஜ் அப்ளிகேஷனே இருக்கும், இருந்தாலும் போட்டு வச்சுக்கோங்க. இங்கே உங்களுக்கு CV லிஸ்ட்டு கூப்பிட்ருப்பாங்க. அந்த என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இங்கே பாருங்கள். செலெக்ஷன் லிஸ்ட்டில் அப்போ டென்த்து டுவெல்த்து அவன் இங்கே கொடுத்துருக்குறது இது ஒரு மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. call லெட்டரில் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அங்கே போய் போர்டில் போட்டுனா போர்டில் ஒரு மாதிரி ஒட்டிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்குங்க. என்ன கேட்க எதிர்பார்க்குறாங்களோ அதை நீங்கள் சடனாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு சிம்பிளுங்க. அந்த CV ஒரு பெருசாகவே தெரியாது. இல்லைன்னா ரொம்ப பேனிக் ஆகி நீங்களும் பதட்டமாயிட்டு அவங்களையும் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காதிங்க. Okay, tenth twelfth mark sheet, அடுத்த ஹையர் செகண்டரி கோர்ஸோ அல்லது ஈக்குவலண்ட்டு டிப்ளமோ சர்டிஃபிகேட் இருந்தால் ஓகே. இது வந்து ஒருங்கிணைந்த இது கன்சாலிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு யூஜி பிஎடு, அடுத்த TET certificate, last studied. Last studied வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்தால் ஓகேங்க. ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷனில் பண்ணும்போது எது அப்லோட் பண்ணிங்களோ அதை தான் எடுத்துகிட்டு போகணுங்க. அப்போது வந்து ஏதோ ஒன்று டிசி கிடச்சுன்னு அப்லோட் பண்ணிட்டு இப்போ போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்காதிங்க. அதனால் இப்போ போய் லாஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு அதை போய் கொடுத்துட்ருக்காதீங்க. அங்கே என்ன அப்லோடு பண்ணீங்களோ டிசியாக இருந்தால் டிசி கொடுங்க, லாஸ்ட்டு ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டாக இருந்தால் அதை கொடுங்க. கேரக்டர் சர்டிஃபிகேட்டு கெசட்டட் ஆஃபீஸ்கிட்ட வாங்கினதுங்க, அதை கொடுத்துருங்க. அடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு பிஎஸ்டிஎம், இது தனியாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பிஎட் வரைக்கும், அதை நீங்கள் பிஎட் முடிக்கிற வரைக்குங்க இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அது பிஎஸ்டிஎம்மாக ஏற்றுக்குவாங்க. இல்லைன்னா அது ரிமார்க்ஸில் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த என்ஓசி டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. டிரான்ஸ்ஜெண்டர் சர்டிஃபிகேட், கான்டாக்ட் சர்டிஃபிகேட், இது last studied, character certificate, gazetted இந்த ஓகே. இவ்வளோ தாங்க சர்டிஃபிகேட்டே உங்களுக்கு. இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு ஈஸி CV வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நல்லா பண்ணுங்கள். முத நாளே போயிருங்க, தப்பே கிடையாதுங்க. டிராஃபிக் அதிகமாக இருக்குது, ரோடு சரியில்லை. அதே மாதிரி TRB போல் நடத்த கிடையாது, தனித்தனி ஏரியாவில் போட்டிருக்குறாங்க.
அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே அட்வான்ஸாக போய் ரூம் எடுத்துக்கோங்க. இல்லை காலையில் போயிட்டு எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நீட்டாக போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுங்க. Okay friends, thank you, all the best. Okay, பார்ப்போம்.